அந்த விதத்துல இப்போ இரண்டு மாநாடுகள் நடந்தது. தண்ணீர் மாநாடுகள், கடல் மாதா மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு மாநாடுகள் நடந்தது. அந்த மாநாடுல நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. மக்களுக்கு கொண்டு சேர்த்த விஷயங்கள் என்னென்ன எங்களோட பகிர்ந்துக்கோ.
கடலையும் ஒரு வளமும் இல்லாம அதுல உயிர் வாழ தகுதி இல்லாம மீன்கள் இல்லாம அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளேயும் நாங்க போய் மீத்தேன் ப்ராஜெக்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதெல்லாம் தடுக்கிறதுக்காக கடலம்மா மாநாடு என்பதை நடத்தியிருந்தாரு.
ஆஹ் விஜய் அவர்களும் இருக்காங்க, அண்ணாமலை அவர்களும் இருக்காங்க. இந்த மூணு பேர்த்துல யார் பெஸ்ட் அப்படின்றப்போ சீமான் அவர்களுடைய பேரும் அண்ணாமலை அவர்களுடைய பேரும் வந்துதான் முதல்ல வந்திருக்குது. இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
தலைவர் யார் அப்படிங்கிற போது ஐயா திரு சீமான் அவர்கள் பெரும்பான்மையான வாக்கு பெற்று முதல் இடத்துல வந்திருக்கிறதாகவும், இரண்டாம் இடத்துல வந்து இவர் அண்ணாமலை அவர்கள் வாக்கு பெற்றிருக்கிறதாகவும் சொல்றாங்க. அதான் என்ன என்ன மேட்ச் என்ன கிரவுண்ட்னே தெரியாம விளையாடுறாண்டா அப்படின்வாங்கல்ல, இவர் விஜய் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு.
சாராய கடையை ஒழிப்போம்னு சொல்லிட்டு எல்லாருமே தான் சொல்லியிருக்காங்க. யாருமே ஒழிச்சபாடு இல்ல. சீமான் மட்டும் விதிவிலக்கா?
அதுக்கான பிளான் சொல்றாருல்ல, நீங்க மத்தவங்களாம் வெறும்னா ஒழிப்போம், கள்ளுக்கடை கொண்டு வருவேன் அப்படிங்கிறாரு, கொஞ்சம் கொஞ்சமா அதை பழக்கப்படுத்தி கொண்டு வருவேன் அப்படிங்கிறாரு.
சரி, கல்லு நல்லதா?
சரி போனா பரவாயில்ல, சரிப்பா நல்லா நீங்க அப்படின்னா.
அப்போ அதுக்கு இது அப்படின்னு சொல்லி குடுக்குறீங்க, அவ்வளவுதான். அந்த போதைக்கு பதிலா இந்த போதை. சர்வேய மதிக்காத ஒரு ஆள் தான் சீமான் அவர்கள். நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவங்க தான் பரப்புறாங்க. இப்ப புரிஞ்சுக்க முடியுது.
அக்கா நானே பரவாயில்ல, நானே இன்ஸ்டாகிராம் தான் நான் வச்சிருக்கிறேன், நானே எடுத்து என் ஸ்டோரியில போடுறேன்.
அப்ப நீங்க தான் பரப்புறீங்க, உங்களுடைய தம்பிகள் அண்ணன்கள் தான் பரப்புறீங்க. அப்ப அப்படிதானே சீமான் அவர்கள்? இல்ல இல்ல இல்ல, நீங்க வந்து அப்படி கேக்குறது தப்பு.
அம்மையார் ஜெயலலிதா இருங்க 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 அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் தூக்கி வெளியில போட்டிருக்காங்க.
நீங்க சீமான் கட்சியில இருந்து வெளியில வந்தவர்களை
அப்ப அவங்களுக்கு தலைமை பண்பு இல்லையா? வெளியேறிக்கிறாங்க, ஜெயலலிதா வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லி.
இல்ல, இப்ப எதுக்கு நீங்க என்ன திருப்புறீங்க? இல்ல, நான் கேட்ட கொஸ்டின் என்ன?
பாருங்க, அதிமுக காரங்களே ஜெயலலிதா வந்து தலைமை பண்பு இல்லைன்றாங்க. அதே போல ஐயா வை
நீ சொல்ற கட் பண்ண, நான் கே இது பண்ண மாட்டேன், கட் பண்ண. நான் என்ன கொஸ்டின் கேட்டேன் உங்ககிட்ட?
என்னங்க.
என்னப்பா கேட்டேன்? யூ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது இளம் விமர்சகர் ஸ்டாலின் பாரதி அவர்கள். வணக்கம்ப்பா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்க்கா, நான் நலமா இருக்கேன், நீங்க நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன். சீமான் அவர்கள் பல்வேறு மாநாடுகளை தொடர்ந்து நடத்திட்டு வராங்க. மக்கள் மத்தியில பெரிய ஆதரவும் எதிர்பார்ப்புகளுமே வந்து மக்கள் மத்தியில சீமான் அவர்களை வெட்டி இருக்கிறது. அந்த விதத்துல இப்போ இரண்டு மாநாடுகள் நடந்தது. தண்ணீர் மாநாடுகள், கடல் மாதா மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு மாநாடுகள் நடந்தது. அந்த மாநாடுல நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. மக்களுக்கு கொண்டு சேர்த்த விஷயங்கள் என்னென்ன எங்களோட பகிர்ந்துக்கோ.
கடலுடைய முக்கியத்துவம் பத்தி நிறைய பேர் கொண்டு சேர்த்திருக்காரு. அதே போல இப்ப மீத்தேன் ப்ராஜெக்ட்லாம் இருக்குது இல்லையா, இங்க பூமி அழிச்சது, மலையை வெட்டினது பத்தாது, மண்ணை வளப்படுத்தி மல்ல மலடாக்குனது பத்தாதுன்னு சொல்லிட்டு கடலையும் ஒரு வளமும் இல்லாம அதுல உயிர் வாழ தகுதி இல்லாம மீன்கள் இல்லாம அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளேயும் நாங்க போய் மீத்தேன் ப்ராஜெக்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதெல்லாம் தடுக்கிறதுக்காக கடலம்மா மாநாடு என்பதை நடத்தியிருந்தாரு. இது வரைக்கும் மக்களிடையே பெருமளவான எதிர்பார்ப்பு இருந்தது, எப்படி கடல் மாநாடு எப்படி நடத்த போறாங்க எப்படி நடத்த போறாங்க. ஆனா அது வந்து கடல் மாநாடு என்பது பெருமளவில் நேற்று வரவேற்கப்பட்டிருந்தது. மக்கள் அளவில் பெருமளவு தண்ணீர் எதற்கு வேணும், ஏன் வேணும், கடல் எதற்காக வேணும், ஏன் வேணும் அப்படிங்கிற விழிப்புணர்வை மக்களிடையே போய் பெருமளவில் கொண்டு சேர்த்திருக்கிறார்.
மக்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்ப்போட இருக்காங்க?
இல்லை, ஏற்கனவே ஐயா சீமான் அவர்கள் வந்து ஒவ்வொரு கட்சியும் வந்து சீட்டுக்காகவும் யார் சீட்டு தருவா, யார் வந்து நம்மளை சேர்த்துப்பா, யார் எவ்வளோ பணம் தருவா அப்படின்னு இருக்கிற வேலையில வந்து சீமான் மட்டும்தான் இயற்கைக்காக பேசுறாரு அப்படிங்கிற வகையில ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. உண்மையிலேயே நீ தமிழ்நாட்டில் அதான் நடக்குது. ஒரு பக்கம் டிடி என்ன பண்றாரு, ஆ தாவேக்காக்கு திமுக போட்டி நூல் விடுறாரு. இன்னொரு பக்கம் வேற என்ன நடக்குது, அதிமுக ஒரு பக்கம் அரசியல் பண்ணிட்டு இருக்கு, திமுக ஒரு பக்கம் அரசியல் பண்ணிக்கிட்டு, சம்மந்தமே இல்லாம விஜய் விஜய் வேற ஒரு பக்கம் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. அதான் என்ன என்ன மேட்ச் என்ன கிரவுண்ட்னே தெரியாம விளையாடுறாண்டா அப்படின்வாங்கல்ல, இவர் விஜய் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்ப இயற்கைக்காக ஒரு மனுஷன் பேசுறான், இயற்கைக்காக ஒரு கட்சி பேசுது அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி ஐயா சீமான் அவர்களால் மட்டும்தான் இருக்க முடியும். மக்களிடையே பெருமளவுல எதிர்பார்ப்பு ஏற்படுத்துச்சுன்னு இது தண்ணீர் மாநாடு நடந்து முடிஞ்சோடனே மக்கள் அனைவரும் என்ன சொல்றாங்க, அரசியல்வாதி வாதியார் கரெக்ட் அப்படின்னு போடுறாங்க.
கண்டிப்பா. இப்ப மக்கள் மத்தியில ஒரு கேள்வி வந்து உலா வருது. என்ன அப்படின்னா, இப்போ இளம் தலைமுறையா, அதாவது திமு திமுக அதிமுகவை தவிர்த்து இருக்கக்கூடியவர்களை வந்து கேட்டிருக்காங்க மக்கள்கிட்ட. அதுல ஒண்ணு சீமான் அவர்களும் இருக்காங்க, ஆஹ் விஜய் அவர்களும் இருக்காங்க, அண்ணாமலை அவர்களும் இருக்காங்க. இந்த மூணு பேர்த்துல யார் பெஸ்ட் அப்படின்றப்போ சீமான் அவர்களுடைய பேரும் அண்ணாமலை அவர்களுடைய பேரும் வந்துதான் முதல்ல வந்திருக்குது. இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
ஆமா, அந்த ஜனநாயகன் ஒரு சர்வே வந்து பண்ணியிருக்கிறாங்க. அதுல வந்து பெரியவங்க சின்னவங்க எல்லார்ட்டையும் முதியோர் எல்லார்ட்டையும் கேட்டுக்கிறாங்க, சிறந்த தலைமை பண்புடைய தலைவர் யார் அப்படிங்கிற பொழுது ஐயா திரு சீமான் அவர்கள் பெரும்பான்மையான வாக்கு பெற்று முதல் இடத்துல வந்திருக்கிறதாகவும், இரண்டாம் இடத்துல வந்து இவர் அண்ணாமலை அவர்கள் வாக்கு பெற்றிருக்கிறதாகவும் சொல்றாங்க. அண்ணாமலை எப்படி வந்தார் அப்படிங்கிறதுலாம் நமக்கு தேவையில்லை. ஐயா சீமான் அவர்கள் எப்படி வந்தார், பதினைந்து ஆண்டு காலமா ஒரு சரியான தலைமை பண்பா இருக்கிறவர் எப்படி அப்படிங்கிற சந்தேகம் நம்மளுக்கு வர்றப்போ, தலைமை அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும், உலகத்துல எவ்வளோ பெரிய தலைமை கீழே இருந்து தான் இந்த இம்பாக்ட்லாம் உருவெடுத்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாபெரும் தலைமை வந்து ஐயா சீமான் அவர்கள் கட்டி எழுப்பிட்டு இருக்கிறாரு. அவரே நேற்று கடல் நம்ம மாநாட்டிலே பேசும்போது சொல்லியிருக்கிறாரு, இன்னைக்கு நான் கூரை கூரைக்கீழ் நின்றுக்கிட்டு சேவலாக கூவிட்டு இருக்கிறேன், என்ன யாரும் கணக்கில் எடுக்கலல்ல, ஒரு நாள் கூரை மேலே நின்று கூவுவேன், அப்போ நீ என்கிட்ட வந்தே ஆகணும் வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா அவருக்கு கோபம் தெரியுது. ஏன்னா நம்ம மீனவர்கள் அனைவரும் சுட்டுக் கொள்றாங்க. இன்னைக்கு கூட ஒரு காணொலி பார்த்தேன், இலங்கையில வந்து மருத்துவம் பார்க்குறாங்க, தமிழ் தமிழ் மீனவர்களுக்கு மருத்துவம் பார்க்குறாங்க. கால்லையும் கையிலையும் சங்கிலி கட்டி வச்சிருக்காங்க, சங்கிலி அந்த விலங்கு மாட்டி சங்கிலி பூட்டி அதில் இதில் மாட்டி வச்சிரு மாட்டி வச்சிருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய ஒரு கொடுமையான இடம் அது.
மீன் பிடிக்க வந்தா தவறா? இத்தனைக்கும் கச்சத்தீவு எங்க பகுதி, எங்க பகுதியில வந்து நீ என்னத்துக்கு பண்ற? அப்ப ஒரு ஒரு மாணவனான எனக்கே இவ்வளவு கோபம் ஏற்படுத்துதுன்னா தமிழர்களோட பிரதிநிதி தான் நான் அப்படின்னு பேசிட்டு இருக்காரு. எல்லா பிரச்சனைக்கும் வராரு, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் வர்றாரு. அப்ப அவருக்கு எவ்வளவு கோபம் வரும்? ஏன் இதுக்கு நான் ஆட்சியில வந்துட்டு அப்புறம் ஒரு மீனவனை சுட்டு கொல்றா, நான் சர்வதேச பிரச்சனையை ஆக்குறேன்னா இல்லையா பாரு அப்படிங்கிறாரு. அப்ப எவ்வளவு ஒரு மாற்றத்தை உண்டாக்கணும்னு புரியல. யாருமே இதை பேசலையே. விஜய் வந்து மாற்றத்தை ஏற்படுத்த போறாரு அப்படின்னு அவர் இதை பத்தி எதுவுமே பேசல. உறுதி அளிச்சிருக்கிறாரா சர்வதேச பிரச்சனையா கொண்டு வருவேன்னு சொல்லிட்டு? இல்ல வேற யாராவது பேசியிருக்கிறாங்களா? சீமானவர்கள் தான் எல்லாத்துக்கும் சொல்றாரு. அன்னைக்கு பாக்குற சாராய கடையை நான் ஒழிப்பேன், நான் பதவிக்கு வந்துட்டு என் தங்க என் அக்காவும் தங்கச்சியும் தாலி எடுத்து நிக்கிறத நான் பார்க்க வரல,
எல்லாரும் சொன்ன ஒரு விஷயம்தான் இந்த சாராய கடையை ஒழிவோன்னு சொல்லிட்டு எல்லாருமே தான் சொல்லியிருக்காங்க. யாருமே ஒழிச்சபாடு இல்ல. சீமான் மட்டும் விதிவிலக்கா?
அதுக்கான பிளான் சொல்றாருல. நீங்க மத்தவங்களாம் வெறும்னா ஒழிப்போம், இவர் அதுக்கான தீர்வு சொல்றாரு. அதுல நீங்க வேற வகையில பார்க்கணும். இப்போ ஒருத்தர் சொல்றாரு அப்படின்னா, இப்ப நான் சொல்றேன், நான் சாராய கடையை ஒழிச்சிருவேன் அப்படின்னா, நான் நான் மற்ற மற்ற அரசியல்வாதி என்கிட்ட பிளான் கிடையாது. இப்ப சீமான் சொல்றாரு அப்படின்னா, ஐயா சீமான் அவர்கள் சொல்றாருன்னா சாராய கடையை ஒழிப்பேன் அப்படின்னா அதுக்கு பதிலாக பிளான் வச்சிருக்கிறாரு.
என்ன பிளான் வச்சிருக்காரு?
அதை எப்படி கொண்டு போகலாம், கள்ளுக்கடை கொண்டு வருவேன் அப்படிங்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமா அதை பழக்கப்படுத்தி கொண்டு வருவேன் அப்படிங்கிறாரு.
சரி, கல்லு நல்லதா?
கல் நல்லதோ இல்லையோ, நம்ம பாரம்பரியத்தில் இருக்குதுல்ல, கல் நல்லதுதான், உடலை வலுப்படுத்துறது தான். இந்த போதைக்கு எலி சாராயத்தை குடிச்சு சாகிறதுக்கு இது எவ்வளோ பரவாயில்லையே, ஸ்லோ பாய்சன் குடிச்சு சாகிறதுக்கு கல் எவ்வளோ பரவாயில்லையே, இயற்கை சார்ந்த பொருளாக வருது இல்லை.
ம், அதுவுமே மக்களுக்கு கெடுதல் தானே.
கெடுதல் தான்க்கா. நீங்க தான் போதையை தேடி போறீங்களே, தேடி போனா பரவாயில்ல, சரிப்பா நல்லவங்கப்பா நீங்க அப்படிங்கிறோம்.
அப்போ அதுக்கு இது அப்படின்னு சொல்லி குடுக்குறீங்க, அவ்வளவுதான். அந்த போதைக்கு பதிலா இந்த போதை அப்படின்னு நீங்களே வந்து ஊக்குவிக்கிறீங்க.
எப்பா நீ நல்லா இருப்பா அப்படிங்கிறோம். நீ அதை குடிச்சு பத்து வருஷம் சாகிறதுக்கு நீ இதை குடிச்சிட்டு குடிச்சிட்டு ஒரு நாற்பது வருஷம் வாழு, முடிஞ்சா நீ போதையை நிறுத்து, நாலு பேருக்கு நிறுத்த கத்துக்குடு அப்படின்னு நம்ம சொல்லித்தரோம். புரியுதுங்களா? செயற்கையா உருவாக்கப்பட்ட மதுபானத்துக்கும் இயற்கையா உருவாகிறதுக்கும் அதுல நிறைய வித்தியாசம் இருக்கு. நீ இதை கொண்டு வந்து குடிச்சிட்டு குடிச்சிட்டு சாகு அப்படின்னா அது என்னது கேட்டா பொருளாதாரத்தை உருவாக்கி தருகிறது. அதை விட பால் நிறைய பொருளாதாரத்தை உருவாக்கி தருது. அது ஏன் இப்போ ஓங்கோல்ல இருந்து வருது, அது ஏன் ஆந்திரா கிட்ட இருக்குது? இந்த கேள்வி எழு எழுதா இல்லையா? நீங்களே சொல்லுங்க. ஏன் ஆந்திரா கிட்ட இருக்குது? நீங்க எடுத்து நடத்த வேண்டியதுதானே, இறைச்சி நீ கொண்டு வர வேண்டியதுதானே? எதுக்கு மகாராஷ்டிரால இருந்து இயற்கை இறைச்சி வர வைக்கணும்? எதுக்கு எருமாட்டுக்கறி அங்கேருந்து வருது, இங்கேருந்து வர வேண்டியதுதானே? எல்லாம் இவங்க பண்ற சேட்டை, திமுக பண்றது எல்லாம் அவங்க ஆளுக்கு தூக்கி தூக்கி கொடுத்துடுறது.
யாரு பண்றது?
கேட்டா இங்க சாராயம் தான் பொருளாதாரத்தை வளர்க்குறது அப்படின்னு கதை விடுறது.
சரி, ஓகே. இன்னொரு விஷயம் நீங்க நல்லா சொல்லியிருந்தீங்க, சீமான் அவர்களுக்கு தலைமை பண்பு அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சர்வேலயே சொல்றாங்கன்னு சொல்லிட்டு. சர்வேயை மதிக்காத ஒரு ஆள் தான் சீமான் அவர்கள். ஏன்னா எந்த ஒரு சர்வேலையும் நாம் தமிழர் கட்சியை வந்து புறக்கணிச்சுட்டு தான் அந்த சர்வேவே இருக்கும். அப்போ சர்வேயை நம்ப கூடாதுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து சீமான் அவர்களே வந்து வலியுறுத்திட்டு வர்றாங்க. அப்படி இருக்கக்கூடிய அப்படி வலியுறுத்தியவர்கள் எப்படி இப்போ இவர் சீமான் அவர்களுக்கு தலைமை பண்பு இருக்கு அப்படின்றத நம்ம சர்வேல நீங்க எடுத்துக்கிறீங்க?
நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான். நாம நம்மளே கூட கருத்து கணிப்பா கருத்து திணிப்பான்ற வகையில எல்லாம் பேசியிருக்கிறோம். அவர் கூட இப்ப இப்ப வந்திருக்கிற இந்த கருத்து கணிப்புலாம் கூட அவர் வந்து கண்டுக்கலாம் கிடையாது. நாம் தமிழர் கட்சியில இருக்கவங்க தான் வந்து பாருங்க அப்படின்னு பரப்புறாங்க. சிறந்த தலைமை பண்பு சீமானிடையே உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு.
நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவங்க தான் பரப்புறாங்க, இப்ப புரிஞ்சுக்க முடியுது.
அக்கா நானே பரப்புறேன், நானே இன்ஸ்டாகிராம் தான் நான் வச்சிருக்கிறேன், நானே எடுத்து என் ஸ்டோரியில போடுறேன்.
அப்ப நீங்க தான் பரப்புறீங்க, உங்களுடைய தம்பிகள் அண்ணன்கள் தான் பரப்புறீங்க, அப்ப அப்படிதானே? அப்ப உண்மையான கருத்து கணிப்பு அது இல்ல அப்படின்றத நாங்க புரிஞ்சுக்கலாமா?
அவங்க அப்போ அவங்க எதுக்கு பரப்பணும்? மக்கள் வாக்களிச்சிருக்காங்களே சர்வேல.
ம் ம்
நம்ம என்ன ஆ சி மற்றவைன்னு போட்டு பத்தொன்பது சதவீதமா போட்டோம் இல்லையே
சரி, நீ ஏன்னா நீங்க தான் சொன்னீங்க நாங்க தான் பரப்புறோம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க, அதே கேள்வியை தான் நானும் கேட்கிறேன்.
அக்கா. நாங்களா பரப்புறோங்க, நீங்க வேற. அண்ணாமலை அவர்கள் வந்து இரண்டாவது பெரிய தலைமை பண்புல இரண்டாவது பெரிய இடத்துல இருக்கார் அண்ணாமலை அவர்கள். அதனால பிஜேபி வந்து ஒரு சிறந்த கட்சி தமிழ்நாட்டுல, நாங்க ஆட்சி அமைக்கிறதுக்கு தகுதியானவர்கள் அப்படின்னு மக்கள் கிட்ட பரப்புறாங்களா, அதனால பிஜேபியும் எடுத்து அதை தீயா பரப்பிட்டு இருக்குது, வேற ஒண்ணும் இல்லை. அதனாலதான் அதுவும்
சரி, ஓகே. நீங்களே வந்து முதலையே வந்து அதுக்கு உண்டான ஆன்சர் வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க இன்னொரு விதமா. இப்போ ஓகே, தலைமை பண்பு அதிகமா இருக்குன்னு சொல்லி சொல்றீங்க. எதற்கு உங்க கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தொண்டர்கள் வெளியில போறாங்க? சீமான் அவர்களுக்கு தலைமை பண்பு இல்லைன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிர்வாகிகளும் போறாங்க. ஏன்னா கட்சியில அடிப்படை, அதாவது அடிப்படை உறுப்பினர்ல இருந்து படிப்படியா மேல போறவங்க அவங்க சொல்றக்கூடிய விஷயத்த தலைமையில இருக்கிறவங்க கேட்கணும் அப்படின்றதுதான் முறை. இதுதான் காலம் காலமாக தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அனைத்து கட்சியினரும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விதத்துல ஆஹ் உறுப்பினர்கள் வெளியில வரும்போது நம்மளுடைய பேச்சையே சீமான் அவர்கள் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு தொடர்ந்து ஒருத்தர் சொல்லல, ரெண்டு பேர் சொல்லல, தொடர்ந்து வெளியில வர நிர்வாகிகள் எல்லாரும் சொல்றாங்க. அப்ப இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறதுப்பா?
அக்கா இப்ப என்னக்கா நீங்க எல்லாரும் திட்டுறீங்களா? அதிமுக அதிமுக இருந்து கூட தான் ஐயா எடப்பாடி அவர்கள் தான் தூக்கி செங்கோட்டையனை கூட வெளியில போட்டிருக்காரு. அதுக்குன்னு அவருக்கு தலைமை பண்பு இல்லைன்றீங்களா? அம்மையார் ஜெயலலிதா இருங்க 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 அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் தூக்கி வெளியில போட்டிருக்காங்க.
சீமான் அவர்கள் இல்ல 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 நீங்க வந்து அப்படி கேக்குறது தப்பு. நீங்க சீமான் கட்சியில இருந்து வெளியில வந்தவர்களை
அப்ப அவங்களுக்கு தலைமை பண்பு இல்லையே, வெளியேறிடுறாங்க ஜெயலலிதா வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு.
இல்ல, இப்ப எதுக்கு நீங்க என்ன திருப்புறீங்க? இல்ல, நான் கேட்ட கொஸ்டின் என்ன?
பாருங்க அதிமுக காரங்களே இந்த அக்கா வந்து என்ன சொல்றாங்கன்னா ஜெயலலிதா வந்து தலைமை பண்பு இல்லைன்றாங்க. அதே போல ஐயா வைகோ
நீ சொல்றது கட் பண்ண, நான் கே இது பண்ண மாட்டேன், கட் பண்ண. சும்மா ஹானர்ல நீங்க பேசக்கூடாது. நான் என்ன கொஸ்டின் கேட்டேன் உங்ககிட்ட?
என்ன அக்கா எல்லா எல்லா கட்சியிலேருந்து வெளியில போய் ஐயா சேகர் நீங்களே பாருங்க, ஐயா சேகர் பாபு அவர்கள் எல்லாம் அதிமுகல இருந்து வந்திருக்கிறாங்க, ஐயா செந்தில் பாலாஜி அவர்களும் வந்திருக்காங்க.
என்னப்பா கேட்டேன்?
இதெல்லாம் வந்து ஒரு சாதாரணமான விடயம். வெளியே சில பேர் சிலது பிடிக்காம வெளியேறுவாங்க, உங்களுக்கே தெரியும். நாம் தமிழர் கட்சியில வந்து மற்ற கட்சி மாதிரி இருக்க முடியாது. நீங்களே வேற சொன்னீங்க தலைமை பண்புல தலைமை கீழே தான் எல்லாமே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே சொன்னீங்க. அப்ப அந்த தலைமை சொல்றதை வந்து கேட்கல அப்படின்னா போப்பா வெளியில அப்படின்ட்டுருவாங்க. அது வந்து இயல்பான விடயம் தான். சில பேருக்கு வெளியேற காரணம் வேணும், அதெல்லாம் வந்து ஒரு இயல்பானதுதான். ஐயா வைகோ அவர்கள் கூட ஏதோ ஒரு பிரச்சனையில வெளியே போனாரு. அப்ப சொ சொல்லும் போது என்ன சொல்லிட்டு போனாரு? ஆஹ் கலைஞருக்கு தலைமை பண்பு இல்லை, ஸ்டாலினை வந்து திணிக்கிறாரு. அதெல்லாம் வந்து ஒரு இயல்பான விடயங்கா. அதை வந்து நம்ம பெருசா எடுத்துக்கிறது இல்லை. எல்லா கட்சியிலேருந்தும் இது இயல்பா இருக்குது.
இயல்பா இருக்குதுன்னா ஒவ்வொரு நிர்வாகிகளுமே, அதாவது ஒரு நிர்வாகி சொல்லல, ரெண்டு நிர்வாகி சொல்லல, தொடர்ந்து வந்து இந்த மாதிரி வெளியில வரும்போது ஆஹ் சீமான் அவர்கள் மீதுதான் குற்றம் வைக்கிறாங்க. எல்லா நிர்வாகிகளும் தொண்டர்களும் வெளியில வர்றப்போ சீமான் அவர்களுடைய தலைமை பண்பு சரியில்லை அப்படின்றதான் தொடர்ந்து குற்றம் குற்றத்தை வந்து சாட்டுறாங்க. அதனாலதான் இந்த கொஸ்டின்.
அது வந்து ஏ அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, நான் த இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, அவர் தோழமையா பழகுறாரு, எல்லாத்தையும் அவர் தோழமையா தான் இருக்கிறாரு. எல்லா எல்லா நீங்க வந்து யாருமே ஒரு பேர் தெரியாம இருக்காது. நீங்க போய் சும்மா ஒரு மாட்டு செயலர் நீங்களே உங்க பேர் என்ன கேட்டுக்குவாரு. அடுத்தது நீங்க வரும்போது உங்க பேரோட தான் சொல்லி கூப்பிடுவாரு, வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு தோழமையா பழகு. இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, ஓ நம்ம கிட்ட ரொம்ப இதுவா இருக்காரு, நம்ம ஏதாவது சொல்லுவோம்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி நீங்க கூட்டணிங்கண்ணா, நீங்க அது நல்லா இருக்கும், என்னண்ணா நீங்க இப்படிலாம் பண்ண, இது மாதிரியான போய் கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. அப்ப வந்து அது என்ன, அப்ப நான் சரியில்லை அப்படின்றியா அப்படின்ற ஒரு இது வருது இல்லையா? அப்ப இவ்வளவு நாள் வழி நடத்திட்டு இருக்கிறாரு, பதினைந்து ஆண்டு காலமா இருக்கிறாரு, நீங்க திடீர்னு போயிட்டு அவர்கிட்ட இல்லை நான் இது மாதிரி நான் மாத்துங்க அப்படின்னா அது வந்து ஒரு தவறான விடயம் இல்லை. நீ யார்கிட்ட போய் அது மாதிரி சொன்னாலும் தவ தவறு. ஏன்னா ஐயா செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஐயா எடப்பாடி அவர்களுக்கு அட்வைஸ் கொடுத்தனால தான் தூக்கி வெளியில போட்டிருக்கிறாரு. அது உங்களுக்கே தெரியும். ஏன்னா பத்து நாள் டைம் தரேன் எல்லாரையும் சேர்த்துக்கோ அப்படின்றனால தான் தூக்கி வெளியில அடிச்சிருக்கிறாரு. அப்ப இது இதெல்லாம் வந்து ஒரு இயல்பான விடயம். ஏன்னா நீ போய் வெளில போன இடத்துல வேணா போய் கேட்டு பாருங்களேன், இதுதான் அதை ஏதாவது ஏடாகுடமா ஏதாவது பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு பிடிக்காம தான் ஏதாவது செஞ்சிருப்பாங்க.
சரி, ஓகே. இந்த விடயத்தை, அதாவது இந்த மாநாடுகளை தொடர்ந்து சீமான் அவர்கள் வேறு எந்த மாதிரியான அவர்களுடைய பிரச்சாரத்தையோ இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுடைய வியூகங்களை வந்து எப்படி வந்து அடுத்தடுத்து கொண்டு மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்க போறாரு?
அதான் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், எல்லாரும் வந்து யார் சீட்டு தருவா, யார் வந்து எவ்வளோ பணம் தருவா, எப்போ எந்த தேர்தலில் யார் நிற்க வைப்பாங்க அப்படின்னு வந்து எல்லாரும் தேடி போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னேன். நியூஸ் எயிட்டின் தமிழ்நாடு அந்த மாதிரி தான் செய்தி போட்டுருக்காங்க. அப்படி தேடி போகும்போது எல்லாரும் ஒன்றுத்தை தேடி போறாங்க, ஆனால் இவர் மட்டும்தான் வேற தேடி போறாரு. எல் இவர் சொல்றதே என்ன சொல்றாரு, டேய் நான் உனக்கு நான் வந்து ஓட்டுக்கானவன் அல்ல நாட்டுக்கானவன் அப்படின்னு பேசும்பொழுதே சொல்லியிருக்கிறாரு. நீ ஓட்டு எனக்கு போடு அப்படிங்கிறதுக்காக நான் வந்து நிக்கல, நீ என்னை விரும்பி ஓட்டு போடு, நான் பேசுறது உனக்கு பிடிச்சிருக்கா, என்னால மாற்ற முடியும்னு நினைக்கிறியா, உன் மனசுல நான் ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தியிருக்கிறேன்னா, நான் சொல்றது சரின்னு தோணுதா அப்படின்னா ஓட்டு போடு, இல்லைன்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்ப எந்த அளவுக்கு தெளிவா இருக்காரு அப்படிங்கிறத உணரணும். அவருடைய கருத்து எல்லாம் அவர் ரொம்ப தெளிவா இருக்கிறாரு. அதனால தான் சொல்றாரு, பிடிச்சிருந்தா ஓட்டு போடு, போ அப்படிங்கிறாரு. அப்ப மக்களை அது வந்து பெருமளவுல ஈர்க்குது. ஏன்னா எந்த எல்லா கட்சியில இருக்க முடியுங்களும் பிடிச்சா ஓட்டு போடுனா போன்ற தத்துவம் வந்து யார்ட்டுமே கிடையாது. என் கொள்கை நீ உணர்ந்தியா ஓட்டு போடு, இல்லைன்னா வேண்டாம் போயிட்டே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாரு. ஐயா கமல்ஹாசன் அவர்கள் கூட கட்சி தொடங்கும் போது பாண்டிய வந்து நேர்காணல் எடுத்தப்ப கேட்குறாங்க, அவர் வந்து பாண்டிய வந்து கேட்குறாரு, சாதி மதம் பார்த்து எனக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொன்னா நான் அவர் என் தலைவராக ஏற்றுக்கிறேன் அப்படின்னு கமல்ஹாசன் ஐயா வந்து சொல்லியிருக்காரு. அப்ப அது அதுக்கப்புறம் தான் ஐயா சீமான் அவர்கள் வந்து ஒரு கூட்டத்துல சொல்லியிருக்கிறாரு, எனக்கு சாதி பார்த்து நீ போடுற ஓட்டு எனக்கு தீட்டு வேணாம், நீ யாருக்கு வேணா போட்டுக்கோ அப்படிங்கிறாரு. அப்ப எந்த அளவுக்கு சாதி மதத்திலையும் தள்ளி இருக்கிறாரு, ஓட்டுக்கானவனா இல்லாம நாட்டுக்கானவனா இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கணும். இதுதான் இது வரைக்கும் ஐயா சீமான் அவர்களுக்கு மக்களிடையே பெருமளவு பேரை வாங்கி கொடுத்துட்டு இருக்கு.
கண்டிப்பா இப்போ சீமான் அவர்கள் குறித்தும் அவர்களுடைய கட்சி அடுத்த கட்ட பாதையை நோக்கி எப்படி வளருது அப்படின்றது குறித்தும் பல்வேறு விடயங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றிக்கா.